வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சனி பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருந்தால் நன்மைகளை தருவார், தசா புத்தி அந்தரம், அதை தாண்டி பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொசிஷனை வச்சு அவர் நமக்கு நன்மைகளை தருவாரா, எப்படி இருந்தால் நன்மைகளை தருவார் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி அடிப்படையில் ஒரு இருட்டான கிரகம். அதுக்கு காரணம் அவர் கிடையாது. பால்வழி அண்டத்தில் இருக்கக்கூடிய கோள்களோட வரிசையில் கடைநிலையில் கடைசி பகுதியில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சூரியனோட வெளிச்சம், சூரியனோட ஒளி அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப குறைவாக கிடைக்கிது. ஸோ அதனால தான் சனியோட அவுட்ரு ஃபேஸு வெளிப்பகுதியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நீலம் கலந்த நிறமாக இருக்கும், கருநீல நிறமாக இருக்கும். அவர்கிட்ட ஒளி அப்படிங்கிற விஷயம் இல்லை. அதனால தான் சனி மாதிரி ஒருத்தரை கெடுக்க முடியாது அப்படின்னு நம்மளோட ஜோதிடம் சொல்லுது. அது ஒரு உண்மைதான். அதாவது சனிக்கிட்ட என்ன இருக்குமோ அதை தான் அவர் தர முடியும். இப்போது குரு அப்படின்னா அந்த குரு பிளானெட்டிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் நல்ல விதமாக இருக்குது. சூரிய ஒளியோட ரிஃப்ளெக்ஷனும் அந்த குருவோட ரிஃப்ளெக்ஷனும் கலந்து அந்த ஜாதகருக்கு நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதனால தான் குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. ஆனால் சனி பார்வை சர்வநாசம் அப்படின்னு சொல்கிறதுக்கான மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய இருளடைந்த தன்மை தான். அதே போல் அவர் அமரக்கூடிய பாவகம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானங்களை தவிர மீதி இடங்களில் அமரும் பொழுது அந்த பாவகம் மிகப்பெரிய அளவில் கடுமையாக பாதிக்கப்படுதும் அப்படிங்கிறது உண்மைதான். ஸோ ஏழரை சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி இந்த மாதிரியான சனிகள் நடக்கும் பொழுதும் ஜாதகர்கள் பயப்படுறதுக்கான காரணம் ஒருத்தரோட கர்மாவை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய சனி அந்த ஜாதகரோட உயர்வை தடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. இதுதான் ஒரு சனிக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே. உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னாலும் கெடுக்காமல் இருந்தாலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்துடுவீங்க. ஆனால் உங்களோட முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய கிரகத்தில் முதல் தரமான கிரகம் எது அப்படின்னா சனி தான். சரி, இத்தனை குணங்கள் கொண்ட சனி ஒரு ஜாதகத்தில் நன்மைகளை தரணும் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சனி அடிப்படையில் ஆயுள்காரகர், கர்மக்காரகர், நம்மளோட கர்மத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை தாண்டி நம்மளோட ஜாதகத்தில் சனி நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம கொஞ்சம் பூர்வ புண்ணியம் நல்லா பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தான் அதோட ரிஃப்ளெக்ஷன். அதாவது உங்கள் ஜாதகத்தில் சனி ஒரு நல்ல நிலைமையில் இருக்கார் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்கீங்க போன ஜென்மத்தில். உங்களோட அஞ்சாம் பாவகம் அஞ்சாம் அதிபதியும் கொஞ்சம் வலிமையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லாவே புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, நல்லது பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை, நிதர்சனமான உண்மை. இப்போது சனி உங்களுக்கு ஜாதகத்தில் நன்மைகளை தரணும் அப்படின்னா உபஜயஸ்தானங்கள் சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்று அல்லது ஆறு பன்னெண்டு லட்சத்தில் இருக்கும் பொழுது ஐம்பது சதவீத இயல்பான நன்மைகளை சனி உங்களுக்கு கொடுத்துருவார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதை தாண்டி உங்களுக்கு நூறு சதவீத சனி நன்மைகளை தரணும் அப்படின்னா நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்கள் லக்னத்துக்கு யோகாதிபதினு ஒருத்தர் இருப்பார், இயற்கை சுபகிரகமாக ஒருத்தர் இருப்பார். அவரோட தொடர்பில் இந்த சனி இருந்துட்டால் மிகப்பெரிய ராஜயோகத்தை தன்னோட தசையில் அல்லது புத்திகளில் கொடுத்துருவார். இதுதான் சனி நன்மைகளை தரணும் அப்படின்னா இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ரூல். இதை தாண்டி இந்த சுக்கிர அணி லக்னம், குரு அணி லக்னம், அப்படி இப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போது சுக்கிரனி லக்னத்துக்கு சனி நேர்வலு பெற்றிருந்தால் சுக்கிரனி லக்னமாகவே இருந்தாலும் சரி நன்மைகளை தரமாட்டார். சரிங்க, நேர்வலுன்னா என்ன? ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய கேந்திரங்களில் அல்லது அஞ்சு ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய திரிகோணங்களில் அல்லது மற்ற வீடுகளில் நல்ல வீடுகளில் போய் சனி அமர்ந்து அந்த பாவகத்தை ஆக்குப்பை பண்ணி அந்த பாவகத்தை ஆளுமை பண்ணி கெடுக்கக்கூடிய அமைப்பு தான் நேர்வலுன்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி நேர்வலு பெற்று சனி தனிச்சு இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பாவகம் கடுமையாக பாதிக்கப்படும். அதே போல் திக்பலம் பெற்ற சனியினால் அந்த ஜாதகருக்கு ஒரு விதத்தில் நன்மைகள் கிடைச்சாலும் ஒரு விதத்தில் கெடுதல் வரும். ஸோ ஏழாம் பாவகத்துலேயும் சனி கேந்திரம் பெறுறது அவ்வளவு நல்லதில்லை. சனியை பொறுத்தளவு உபஜயஸ்தானங்களில் இருந்து லக்ன யோகாதிபதிகளோட தொடர்பில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். அதை தாண்டி கேதுவோட தொடர்பில் நெருங்கி இணைஞ்சிருக்கும் பொழுதும் சனி சூட்சம வலுன்னு சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு மறைமுக வலுவு கொடுத்து அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரும். இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வரும் பாருங்கள். இந்த சார்ட்டில் லக்னம் மகர லக்னமாக வச்சுருக்கேன். மகர லக்னத்துக்கு ரெண்டில் இருக்கக்கூடிய சனி லக்னாதிபதி ரெண்டில் இருக்கார், ரெண்டாம் அதிபதி ரெண்டுலேயே இருக்கார், ஆட்சி பெற்றிருக்காரு, வலுப்பெற்றிருக்காரு, மிகப்பெரிய நன்மைகளை தரப்போகிறாரு, பணத்தை தூக்கி கொடுக்க போகிறாரு, நல்ல குடும்ப நிம்மதியை தரப்போகிறாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் ஒரு தப்பான விஷயம். சனி ரெண்டில் தனிச்சு இருக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. சனி ரெண்டில் தனிச்சு இருக்கும் பொழுது குடும்பம் சார்ந்த பிரச்சனை, தாமத திருமணம், குடும்பத்தோட பொருளாதார நெருக்கடி, பேச்சில் பிரச்சனை, வாயை திறந்தாலே ஏதோ ஒரு வம்பு வருது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை சனி ரெண்டில் இருக்கக்கூடிய சனி தருவார். ஆனால் இதில் பியூட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க சுக்கிரனி லக்னம் தானே, சனி நேர்வழி பெற்றிருந்தா ஆட்சி பெற்றிருந்தா நன்மைகளை தரணுமே அப்படின்னு நீங்கள் ஒரு கொஷினை ரைஸ் பண்ணும் பொழுது அந்த இடத்துல சுக்கிரனி லக்னமாகவே இருந்தாலும் சரி சனி நேர்வழி பெறக்கூடாது. முக்கியமான பாவங்களில் நேரடியாக போய் தனிச்சு அமரக்கூடாது. இப்போது ரெண்டில் இருக்கக்கூடிய சனி இந்த மாதிரியான பலன்களை தராரா? மூணில் இருக்கக்கூடிய சனி நன்மைகளை தருவார். ஐம்பது சதவீதத்துக்கு மேலே நன்மைகளை இயல்பாகவே கொடுத்துருவார் சனி தனிச்சே இருந்தாலுமே கூட. ஆறில் இருக்கக்கூடிய சனிக்கும் இதே அமைப்பு தான், பத்தில் இருக்கக்கூடிய சனிக்கும் இதே அமைப்பு தான், பதினொன்றில் இருக்கக்கூடிய சனிக்கும் இதே அமைப்பு தான், பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனிக்கும் இதே அமைப்பு தான். இதை தாண்டி நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது லக்னம் இந்த பாவங்களில் சனி இருக்கும் பொழுது சுக்கிரனி லக்னமாகவே இருந்தாலும் சரி, அவர் லக்னாதிபதியாக ரெண்டாம் அதிபதியாக இருந்தாலுமே சரி, அந்த பாவங்களை கொஞ்சமாவது கெடுத்து தான் பலன் தருவார். இப்போ இந்த பாவங்கள் அமரும் பொழுது அந்த பாவத்தை கெடுக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி மூணில் இருக்கும் பொழுதும் ஆறில் இருக்கும் பொழுதும் பத்தில் இருக்கும் பொழுதும் பதினொன்றில் இருக்கும் பொழுதும் பன்னெண்டில் இருக்கும் பொழுதும் அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும்தான் எடுத்து அந்த ஜாதகருக்கு தருவார். ஆனால் நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது லக்னம் இந்த பாவங்களில் இருக்கும் பொழுது அந்த பாவங்களை ஒரு விதத்தில் கெடுத்து தான் அந்த ஜாதகருக்கு ஒரு விதமான சுமாரான பலனை தருவார். டிஃப்ரென்ஸ் புரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் சனியோட ஒரு இயல்பான குணம்.
அடுத்தது இப்போ ஒரு சார்ட் போட்டிருக்கேன் பாருங்கள். லக்னம் மகர லக்னம். இதே மகர லக்னத்துக்கு சனி எப்படி இருக்கலாம், ஹை லெவலாக ராஜயோகத்தை தர்ற மாதிரி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன் பாருங்கள். மகர லக்னம், லக்னத்துக்கு ஆறில் சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. புதனும் சனியும் பரிவர்த்தனைன்னு வச்சுக்கோங்க. அதாவது லக்ன யோக அதிபதியாக வரக்கூடிய இயற்கை சுபகிரகம் சனியோடு சேரலாம் அல்லது பரிவர்த்தனை ஆகலாம் அல்லது பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல பரிவர்த்தனை அப்படிங்கிற கான்செப்டை போட்டிருக்கேன். ப்ளஸ் லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் குரு இருந்து அந்த ஆறாம் பாவத்தை பார்த்து கொஞ்சம் நன்மை செய்ய வைக்கிறார். மூணு பன்னெண்டாம் அதிபதியாக குரு வந்தாலுமே கூட குருவோட பார்வை பேசிக்காக ஒரு ஐம்பது சதவீத நன்மைகளை தரும் அப்படிங்கிற கான்செப்ட் படி அந்த இடத்துல சனிக்கு புதன் சுக்கிரனோட தொடர்பு மறைமுகமாகவும் குருவோட தொடர்பு நேரடியாகவும் கிடைக்கிறனால மிகப்பெரிய ராஜயோகத்தை தன்னோட தசையில் அல்லது புத்திகளில் அல்லது அந்தரங்களில் சனி தருவார். இப்படி இருக்கக்கூடிய அமைப்புனால இந்த ஜாதகத்தில் அஞ்சாம் பாவமும் அஞ்சாம் அதிபதியும் வலிமையாக போட்டிருக்கேன். சனியும் நல்ல விதத்தில் இருக்க மாதிரி போட்டிருக்கேன். ஸோ that இந்த ஜாதகம் பூர்வ புண்ணியத்தில் யோகம் செஞ்ச ஜாதகமாக, பெரிய அளவில் கெடுதல் செய்யாத ஜாதகமாக இந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுது, காட்டுது. ஸோ சனியும் அஞ்சாம் பாவகமும் அஞ்சாம் அதிபதியும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னாலே நீங்கள் நன்மைகளை அனுபவிக்க இந்த பிறவியில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோவில் உங்களுக்கு சனி எப்படி இருந்தால் நன்மைகள் தருவார் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned, thank you, bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.